Hi, hello, வணக்கம். This me doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு துலா ராசிக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த 2025 துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். துலா ராசிக்காரர்கள் இயற்கையாகவே அழகானவர்கள், எந்த விஷயத்திலையும் ஒரு நியாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அவங்க துலா ராசிக்கிட்ட போனால் ஒரு நியாயம் கிடைக்கும்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டு ஒரு நியாயஸ்தர்களாக வந்துட்டு துலா ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா, துலாவோட சிம்பிளே வந்துட்டு தராசு தான். தராசு வந்துட்டு ஒரு சமநிலையை ரெண்டு பேருக்கும் ஒரு சமமான விஷயத்தை கொடுக்கறது தான் thulam. ஸோ துலா ராசிக்காரர்கள் நியாயத்தை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள். ஒரு தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப லக்ஸூரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு துலா ராசிக்காரர்கள். ஏன்னா அது சுக்கிரனோட வீடு. ஸோ தன்னை லக்ஸூரியாகவும் தன்னை அழகாகவும் காட்டிக்கிறதுல அதிகமாக விருப்பமும் நாட்டமும் இருக்கும் துலா ராசிக்கு. ஸோ இந்த துலா ராசிக்கு 2025 எப்படி இருக்கும்னா, ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டோம்னா இந்த 2025ல ரெண்டே ரெண்டு ராசி தான். அதுல ஒன்று வந்துட்டு ரிஷபம், இன்னொன்று வந்துட்டு thulam. இந்த ரெண்டு ராசியும் தான் வந்துட்டு இந்த 2025ல மிகச்சிறந்த சூப்பராக இருக்கக்கூடிய ராசினா இவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ இதுக்கு மேலே என்னங்க இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள்ல ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். துலா ராசிக்கு வந்துட்டு ராசிக்கே வந்துட்டு குரு பகவானோட பார்வை இருக்கு. குரு பகவான் பார்வை அப்படின்னா கோடி குற்றங்கள் விலகும் அப்படின்றத தான் பலன். ஸோ உங்களுக்கு எல்லா விஷயமுமே கிடைக்க போகிறது இந்த 2025ல. எல்லா விஷயங்களும் கைகூடும் அமைப்பா இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் வந்துட்டு நிறைவேறும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வெற்றி பெறும். உங்களோட காரியம் வந்துட்டு ஜெயம், நீங்க எடுக்கிற முயற்சியில வெற்றி, எல்லா விஷயமே உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸாக தான் இருக்கும். ஒரு எழுத்தாளராக இருக்கீங்க, ஒரு கவிஞர்களாக இருக்கீங்க, இல்லை ஒரு மீடியாவில் வந்துட்டு இருக்கீங்க, இல்லை மீடியாவில் நான் வரணும், ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கூட உங்களுக்கு அது ஒரு மிகச்சிறந்த பொற்காலம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் இப்போ ஒரு மீடியா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு எல்லா ஈஸியாக ரீச் ஆக முடியும். புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை வந்துட்டு குரு பகவான் பார்வை செய்கிறார், உங்களுடைய ராசியையும் பார்வை செய்கிறார். ஸோ உங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்பாக இந்த 2025 கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது பகவான் பயணிக்கிறார். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவானும் சனி பகவான் 6ஆம் இடத்துலையும் பயணிக்கிறார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 9இல் குரு. இந்த மாதிரி கிரக அமைப்பு வந்துட்டு துலா ராசிக்கு இருக்கு. இதுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட லைஃப் பார்ட்னர் விஷயத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த வருஷம் வந்துட்டு அது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமணம் ஆகாத துலா ராசிக்காரர்களுக்கு இந்த இயர் வந்துட்டு திருமணம் ஆவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு துலா ராசிக்கான கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல என்ன மாதிரி பலன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்துட்டு ஆல்டர் ஆகும். பட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு. ஸோ இது ஒரு பூஸ்டிங்கான விஷயம் தான், நமக்கு பூஸ்டப் பண்ணுறது தான் வந்துட்டு கோச்சாரம். அதே மாதிரி இப்போ துலா ராசிக்கு வந்துட்டு 6ஆம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் இருக்காரு. ஸோ 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது 6ஆம் இடம் வர்றது ருண ரோக சத்ருஸ்தானம். ஸோ எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய கடனை வந்துட்டு அடைச்சிருவீங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப நீண்ட காலமாக ஒரு வழக்கு இருக்குது, அது வந்துட்டு தீரவே மாட்டேங்குது அப்படின்னா நீண்ட கால வழக்கு வந்துட்டு முடிவுக்கு வரக்கூடிய காலமாக இந்த 2025 உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கனாலையும் ஆன்மீக வழிபாடு, சிலர் வந்துட்டு astrology வந்துட்டு படிக்கிறது, இல்லாட்டி ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறது, உங்களுக்கே ஆன்மீகத்தின் மேல நாட்டமும் அது சார்ந்த விஷயங்களை பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் ஏற்படும். அதே மாதிரி கோவில் வழிபாடு, கோவிலில் வந்துட்டு உளவார பணிகள் செய்வது, கோவிலை வந்துட்டு க்ளீன் பண்ணுறது, கோவில் சார்ந்த பணிகளை நீங்களே ஸ்ரத்தை எடுத்து செய்கிறது எல்லாமே வந்துட்டு இந்த 2025 நீங்கள் முன்னாடி வந்து செய்வீங்க. ஏன்னா 9ஆம் இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். ஸோ அந்த இடத்துல குரு அமர்வது மிகச்சிறந்த விஷயம். ஓடி போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது ஒரு மிகச்சிறந்த நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு அதிகமான எண்ணங்கள் இருக்கும். இந்த இயர் வந்துட்டு நீங்க அதிகமாக வந்துட்டு கோவில் ட்ரிப்லாம் போவீங்க. காசி, ஹரித்வார் அந்த மாதிரி ஏதாவது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு ரொம்ப தூரமாக போயிட்டு பயணம் பண்ணிட்டு வர்றது எல்லாமே இந்த 2025 கண்டிப்பாக நடக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு இந்த வருஷம் வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் ஆகும். துலா ராசிக்காரர்களில் இருக்க கமிஷன், ஏஜென்சி, அதே மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்த ஃபீல்டு, ஏதாவது தரகு, இந்த மாதிரி வேலை செய்பவர்களுக்கும் இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடத்தை வந்துட்டு குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ இந்த வருஷம் இந்த மாதிரி வேலை செய்பவர்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி துலா ராசி கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான டிப் என்ன அப்படின்னா, அவங்க வந்துட்டு யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்று பகுத்தறிஞ்சு பார்க்க தெரிய வேண்டிய காலமாக இந்த 2025 இருக்கும். யாரையுமே ட்ரஸ்ட் பண்ணாதீங்க, பிலீவ் பண்ணாதீங்க. எதுக்கும் ஒரு தடவைக்கு ஒரு 4 முறை யோசிச்சு அந்த ஒர்க் அவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றத கண்டிப்பாக யோசிச்சு பண்ண வேண்டிய காலமாகவும் துலா ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்னும் இயற்கையாகவே துலா ராசிக்கு வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம், நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், துலா, மிதுனம், thulam, கும்பம் இந்த 3 ராசிகளுக்கு அதிகமாக ஸ்கின் டிசீஸ் வரும்.
அலர்ஜி ஈஸியாக அலர்ஜியால் அஃபெக்ட் ஆகிறவங்க வந்துட்டு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தான். இந்த மூன்று ராசிக்கு தான் ஸ்கின் டிசீஸ் ஈஸியாக வரக்கூடிய ராசி. ஸோ இந்த வருஷமும் துலா ராசிக்காரர்கள் அதிகமாக அக்கறையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா அவங்களோட ஸ்கின் டிசீஸில் தான். ஸ்கின் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு அலர்ஜி ஏற்பட்டால் கூட உடனே டாக்டரை போய் பார்த்துட்டு இது என்ன அப்படின்றத நீங்கள் சரி பண்ணிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது இந்த 2025. அதே மாதிரி துலா ராசிக்காரர்களுக்கு சைனஸ் ஈஸியாக வந்துட்டு ஈஸி டு கேட்ச் கோல்டு அப்படின்னு கூட சொல்லலாம். எளிதில் வந்துட்டு சளி பிடிச்சி கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் இதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தான். மிகச்சிறந்த வருஷம். நீங்கள் என்னென்ன சக்ஸஸ் பண்ணணும், என்னென்ன சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே வந்துட்டு சாதிக்கக்கூடிய வருஷமாக 2025 உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த துலா ராசிக்கு இந்த வருஷம் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, சுக்கிரனுக்குரிய வீடா இருக்கனால நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செய்யறது தான் உங்களுக்கு மிகச்சிறந்தது. ஏன் எப்பயுமே வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட ராசியை அதிபதியை வழிபாடு சொல்றோம்னா, ராசி தான் நம்மளுடைய உயிர், லக்னம் தான் உயிர். ஸோ அந்த லக்னத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம இன்னும் உயிர் இருந்தால் தானே இந்த உடல் இருக்க முடியும். ஸோ அப்போ இன்னமும் ஸ்ட்ராங் ஆயிடலாம். அப்போ ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியையும் அனுகூலத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.